வணக்கம் எனதருமை myv three ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star P P M Ramesh YouTube channel. நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். பணம் அதிகமாக இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகுமா என்று தெரியாது. ஆனால் பணம் இல்லை என்றால் வாழ்க்கை நரகமாகி போகும். நீங்களும் கோடீஸ்வரராக விரும்பினால் எஸ் என்று கமெண்ட் செய்து நமது குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். குடும்ப சூழ்நிலைக்காக வெளியே சென்று வேலை செய்ய முடியாத பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் வருமானத்தை ஈட்டலாம். ஒன்று தின வருமானம், இரண்டு வார வருமானம், மூன்று மாத வருமானம். இப்படி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது நமது ஒரு பொக்கிஷன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புத வாய்ப்பு. சரியாக பயணிச்சா சரியான கோடீஸ்வரர் தான் நீங்கள். அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஆம்னு டைப் அடித்து உள்ள வாங்க.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். அப்ப ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருக்க.
என்னடா அண்ணன் திடீர்னு களத்தில் இப்படி இறங்கிட்டாரு அப்படின்னு தோணியிருக்கும், அப்படிதானே? அது வேற ஒன்றும் இல்லை, ஃபேஸ்புக்கில் myv three ads குரூப்பில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த ரெண்டு விளம்பரமும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விளம்பரம் வந்தது. இந்த விளம்பரத்தை பார்த்தா அப்படியே கீழே வந்து பார்த்தோன்னு வைங்களேன், கமெண்ட் செக்ஷனு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட நோன் இல்லை, எல்லாமே S S S S S S அப்படின்ட்டு இருக்குது. அடுத்தது இன்னொரு இது பதிவு வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு வந்தது. அதை பார்த்தா ஆமாம் ஆமாம் ஆமாம்ன்ட்டு அவ்வளோ ஆமா சாமி போடுறதுக்கு அவ்வளோ ஆட்கள். இதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியல. அதுவும் myv three group போட்டிருக்கிறது. அதனால் myv three குரூப்பில் ஏதோ இருக்குன்ட்டு நானும் பார்த்தேன். பார்த்தா அவங்க அடுத்த ஒரு கட்டத்தில் இறங்கிட்டாங்க டபால்னு. இது myv த்ரீக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது இவங்களா அந்த பேரை வச்சுட்டு அந்த பேரை வச்சுட்டு இவங்க ஒரு வாட்ஸ்அப் லிங்க்ல உள்ளார போகுது. அது உள்ளார போயிருந்ததுன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு நாள் பார்த்தேன், அது போனது வாட்ஸ்அப்பில் போதே அப்படின்னு பார்த்தா அந்த குரூப்போட ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சேன். அப்புறம் இந்த வீடியோ போடலாமா வேணாமான்ட்டு விட்டுட்டேன். திருப்பியும் இதே மாதிரி பதிவு வந்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ பேர் இன்னும் இந்த விஷயம் இவ்வளோ போயிட்டு இருக்கு, இந்த myv three ads அதோட நிலையே என்னன்னு தெரியாத இருக்கு. ஆனால் இதில் வந்து இவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்களே, என்ன விஷயம்? இதேமாரி ஒரு நான் வாட்ஸ்அப் குரூப்பு நடத்திட்டு இருக்க அந்த டைமில் இது மாதிரி myv three ad payment நிப்பாட்டியாச்சு. அந்த மாதிரி டைமில் ஒருத்தர் புதுசாக ஒரு கம்பெனியை பற்றி உள்ளார அறிமுகப்படுத்துறாரு. அப்போ ஒரு நான் சின்னதாக அவருக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். நீங்கள் குரூப்பில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள், ஆனால் இது மாதிரி விஷயத்தை ஷேர் பண்ணாங்க, ஏற்கனவே எல்லாம் நொந்துருக்கும். ஆனால் ஃப்ரீ ஜாயினிங் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம ஆளுங்களை சேர்த்துக்கணும்னு. நான் நான் இதுதான் சொல்லியிருந்தேன் குரூப்பில். ஃப்ரீயாக பணம் கட்டாமல் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் பண்ணிக்கோங்க, எந்த கம்பெனியாக இருந்தாலும் நமக்கு அதை பற்றி பரவாயில்ல. நம்ம உழைப்பு போனால் நம்ம உழைப்போட போயிடும், இல்லாட்டி நம்ம பணமும் சேர்த்து போயிடும், உழைப்பும் சேர்ந்து போயிடும். அதனால் ஒன்று ஏமாந்ததோடு இருக்கட்டும், மற்றதில் ஏமாறாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் நிறைய பேர் அதில் சேர்ந்து இப்போ நல்ல ஒரு நிலைமையில இருக்காங்க. இது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிருக்கும், செம்ம நிலைமையில இருக்காங்க. சரி, நல்லபடியாக இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானே. நாளைக்கு அவங்களும் கண்ணு கசக்கிட்டு இது மாதிரி நின்றக்கூடாததுக்காக நான் சொல்கிறேன். ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அண்ணன் இப்படி இதாக பேசுகிறாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எப்படினாலும் பரவாயில்ல, ஒரு ஏமாற்றமே நம்மளுக்கு இதே தாங்க முடியாத சுமைகள் ஆகி போச்சு. திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் என்ன நம்பிக்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரில. அவங்க சொன்ன வார்த்தைகள் பார்த்தீங்களா, அது வர்ணிப்பு. வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு வந்து வருமானம். அது மாதிரி பெண்களுக்கு வந்து நீங்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளியே போக முடியாது, அதனால் உங்களுக்கு இது அப்படி யார் யாரை வந்து எப்படி கவர் பண்ணணும். அதான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், பேச்சு ஆற்றல், அந்த பேச்சு தன்மை இல்லாத எல்லாமே இன்றைக்கி வென்றுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உங்களை பிரெயின் வாஷ் பண்ண முடியும், இதுதாங்க உண்மை. பிரெயின் வாஷ் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் இதுமாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ண முடியும். இப்போ சாதாரணமாக நம்ம வந்து பொதுவாக இப்படி வராது நம்மளுக்கு. அப்படியே சொன்னாலும் நம்ம நம்ம ஸ்லாங்கில் அப்படி சொல்லுவாங்க, வாங்க நம்ம இதில் சேருங்கன்னா யாராவது எட்டி பார்ப்பாங்களா? அது அதுக்குன்னு அந்த தன்மையான பேச்சு, அந்த தன் இத்தனைக்கும் பாருங்கள், அந்த வாட்ஸ்அப்பில் யாரோட மூஞ்சும் தெரியாது, யார் என்னன்னே தெரியாது, எதுவுமே பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு மெசேஜ் மட்டும் வந்துட்டு இருக்கோம், இதை ஃபாலோ பண்ணுங்க, அடுத்து இந்த லிங்க்கில் வாங்க, அவங்க உள்ளார வாங்க, நீங்கள் இவ்வளோ பணம் கட்டுங்கன்னுவாங்க, இவங்களும் கட்டுவாங்க. திருப்பியும் ஒரு ரெண்டு பேமெண்ட் மூ மூணு பேமெண்ட் வரும். அப்படி அவங்கவுங்க கதைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க செட்டில் ஆயிடுவாங்க. கடைசியில் இதில் மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்கிட்டே சொன்னாங்க. லோன் வாங்கிக்கிங்க சார், லோன் வாங்க நீங்கள் வட்டி கொடுக்க வேண்டாம், அது ஒரு ஸ்கீம். இது இதில் இது வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலயமா எனக்கு அவர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், இப்போ எனக்கு லோன் வாங்கிக்கோங்க, லோன் வாங்கிக்கோங்க, அந்த லோன் வந்து நீங்கள் வாங்க வாங்க உங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ தௌசண்ட் ஆகும், இவ்வளோ ஆகும் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே நான் சொன்னேன், இல்லைங்க பணம் கட்டுற மாதிரினா எதுவுமே எனக்கு தேவையில்லை, நீங்கள் பணமே கட்ட வேண்டாம் சார், வாங்கின பணத்தை மட்டும் கட்டுங்க. ஆனால் நீங்கள் நாட்கள் தள்ளி போனால் உங்களுக்கு வந்து வட்டி போடுவாங்க, நீங்கள் அதே டேட்டில் கட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டியில் ஃபஸ்ட்டு தௌசண்ட் வாங்கிக்கங்க, அடுத்து டூ தௌசண்ட் வாங்குங்க, இதேமாதிரி நீங்கள் கூட்டிகிட்டே போகலாம், உங்கள் எலிஜிபிள் கூட்டிகிட்டே இருக்கும், உங்களுக்கு ரேங்கும் கூட்டிகிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே ஒரு வாட்டி பட்டதே இன்னும் ஏந்திரிக்க முடியல, வேணான்ட்டு அப்படியே அவங்கள சமாளித்து அப்படியே மழுப்பி விட்டுட்டேன். திடீர்னு மைண்டில் ஒன்று ஸ்ட்ரைக் ஆனிச்சு. அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், சார் இப்போ என்ன நோக்கத்தில் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, உங்கள் கம்பெனி வந்து எதுக்காக பணம் கொடுக்குது? சும்மா எங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து வட்டி இல்லாமல் காசு வாங்கணுன்றது யாருமே இன்றைக்கி சுயநலமான காலம், யாரும் யாசகம் பண்ணுறதுக்கு யாரும் வரல, எங்களுக்கு சும்மா கொடுக்கறதுக்குரிய ஆள் யாரும் இல்லை சார், நீங்கள் என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை சார், இது ஒரு நல்ல ஸ்கீமு, நீங்கள் சாருங்க விவரம் சொல்லுங்கள் சார், சார் விவரம் தெரியாமல் நான் சேர்ந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன தெரியுமா அதுக்கு பதில் சொன்னாங்க, இவங்க வந்து பின்னாடி ஒரு பேங்க் ஆரம்பிக்க போகிறாங்க, பேங்க் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாமே பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பேங்க்குக்கு வந்து மெம்பர்ஸ் தேவை, மெம்பர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்றாங்களோ அவ்வளோ அவ்வளோ பேங்க் வந்து ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்றது தான் அவங்களோட குறிக்கோள். அதாவது மெம்பர்ஸ்னால் இப்போ நான் இதில் ஜாயின் பண்ணேன்னா எனக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்க்க சொல்லுவாங்க, நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு இன்னும் ஆசை வார்த்தைகள் வரும். பத்து பேர் சேர்த்தா இவ்வளோ, நூறு பேர் சேர்த்தா இவ்வளோ, ஆயிரம் பேர் சேர்த்தா இவ்வளோன்ட்டு நம்மளுக்கே வராங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன், நீங்களும் ஒரு கிரேடுக்கு வருவீங்க அப்படின்ட்டு இப்படிலாம் இம்ப்ளிமெண்ட்டு அந்த இதெல்லாம் நிறைய வரும். அது மாதிரி ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. யாருக்கு? பிகினருக்கு. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு சீனியர்னு வைங்களேன், டாப் மோஸ்ட் சீனியர் அப்படி வரும். அதுக்கப்புறம் கீழே உள்ளவங்க நிலமை அதை அடுத்தது பார்ப்போமே, அதுக்கப்புறம் என்ன போய் நிற்குதுன்ட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்களா இந்த எம்எல்எம்ன்ற மாதிரி தான் ஒவ்வொன்றும். நம்மளை கீழே ஆள் சேர்த்தாலே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாருக்கு? மேலே உள்ளவங்களுக்கு, நம்ம சேர்த்து விட்ற ஆளுக்கு. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்மளோட போயிடணுங்க. நம்மளுக்கு கீழே ஆள் சேர்க்கன்ற போதே அதில் விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒருத்தர் சேர்த்து விடுவோம், அவரு அவரு கீழே ரெண்டு பேர் சேர்த்து விடுவார், அவங்களுக்கு கீழே அஞ்சு பேர், இதுக்கெல்லாம் கீழே வந்து மேலே நம்ம நிற்போம். இப்போ ஒவ்வொருத்தங்க பிரச்சனைன்னு உருவானா யார்கிட்ட வந்து நிற்பாங்க? யார் சட்டையை பிடிப்பாங்க? மாடிட்டு முடிக்கிறது நம்ம. அவன் எங்கேயோ இருப்பான், எங்கே போவானே தெரியாது, எந்த கம்பெனிக்காரன் எங்கே இருக்கான்றதை நம்மளுக்கு தெரியும். அவன் வெல் செட்டில் ஆயிடுவான். நம்ம கடைசியில் இங்கே மண்டையை பிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் பதில் சொல்ல முடியாம பைத்தியக்காரனா அலைய வேண்டியது இருக்கும் நம்ம. ஏன்னா நம்ம பிரச்சனையே நம்மளுக்கு மண்டையை அவ்வளோ உருட்டு உருட்டிட்டு இருக்கு. இதுல அடுத்தவன் பிரச்சனையை இழுத்து போட்டுட்டு ஒன்று பட்டதே போதும்டா சாமி. சரிங்க சார், நீங்கள் நிறைய பேங்க் ஆள் சேருங்க, உங்கள் பேங்கை சிறப்பாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அழகாக வந்துட்டேன். இதுமாரி யாரும் யாருக்கும் கொடுத்து உதவுறது கூட இன்னைக்கு ஆள் இல்லை. அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் ஏன் அவ்வளோ ஏன் சொந்த தாய் தகப்பனே பார்க்காத காலம் இது. அப்படியாப்பட்ட காலத்தில் உங்களுக்கெல்லாம் அள்ளி வாரி வழங்கணும்னு என்ன இருக்கு மனசிலாயோ? அடுத்தது ஒரு கம்பெனி, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், ஆனால் ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு சாமிக்கு தான் நன்கொடை நீங்கள் செய்றீங்க ஒரு ஐநூறுரூவா. அந்த இது ஒரு கம்பெனி, வேறு கம்பெனி, இதுவும் கோயம்புத்தூர் கம்பெனி தான், சரிங்களா? அவர் வந்து ஒருத்தர் சொன்னார். அவர் நம்மளுக்கு வேண்டியவர், தென்காசியில் இருக்கார். நம்ம அதாவது சினிமா ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன். அவர் வந்து சொல்கிறார். அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஆனால் ஏற்கனவே அவரும் மை மைவித்திரியில் இருக்கார் அவரும். அப்போது ஆனால் ஏற்கனவே இதில் இந்த அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், இதில் இன்னும் நம்மளுக்கு சுமையான அப்படின்னு. ஏன்னா கோயிலுக்கு தான் நன்கொடை கேட்குறோம், நீங்கள் அப்படி நினச்சிங்க அப்படின்னாரு. இப்போ சொன்னீங்களே வாசம், ஆனால் நன்கொடையாக வச்சிங்கன்னா அது உங்களுக்காக தான் நான் போடுறேன், யாரோ எவ்வளோன்றதுக்காக போடல. இன்னொரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, கோயிலுக்கு நன்கொடை செய்யலானே தப்பு இல்லை அப்படின்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் செயல்படுத்தவே இல்லை. அந்த ஆப்பும் இருக்குது. இன்றைக்கி அவங்க நல்ல ஒரு வளர்ச்சியில் கம்பெனி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றாங்க. நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அந்த சீனியர் இருக்கார்ல, அவருக்கெல்லாம் காரே வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு அவர் பெருமையாக சொன்னார். நீங்களும் ஏங்க செயல்படுத்தாமல் இருக்கீங்க, இன்னும் ஒரு மெம்பர் கூட சேர்க்காம இருக்கீங்க. நான் நன்கொடை தான் பண்ணியிருக்கேன் ஒழிஞ்சு ஜாயின் பண்ணல, நன்கொடை மட்டும்தான் பண்ணியிருக்கேன். நான் ஜாயின் பண்ணுறதுக்கும் விரும்பலை. முதல் மைவி த்ரீன்ற ஒரு ஆப்பில் நான் இருக்கிறதுல இருந்து பணம் வரணும், அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் மூவ் பார்ப்போம். பணத்தை கட்டிட்டு நான் யார்ட்டையும் அவஸ்தைப்பட விரும்பல சாமி அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் பேசி முடிச்சிட்டேன். அவர் எவ்வளோ தென்காசிக்காரர் எவ்வளோ சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க சீனியர் என்கிட்ட பேசினாங்க. இப்படி அவரோட சீனியர் தான், அவர் தான் மேனேஜ்மெண்ட் போல இருக்கு, அவருக்கு தான் கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு சீனியருக்கு கிடையாது. எனக்கு கீழே ஒரு ஆள் கூட நான் சேர்க்கலைங்க. அந்த ஐநூறுனாலும் மக்களோட துட்டு அனாவசியமாக ஸ்பாயில் ஆகக்கூடாது நான் நினைக்கிறேன். மனசார கோயிலுக்குன்னு செய்கிறது வேறு. எனக்கு இவர் வந்து ஃப்ரெண்டு, ரொம்ப ஃப்ரெண்டுனா சினிமா ஃப்ரெண்டு.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவருக்காக போய் சேர்ந்தேன். இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆசை வார்த்தை நம்மளை வந்து தூண்டி விடுறது வந்து ஆசை வார்த்தை தான். இந்த வார்த்தையை நம்பி தான் நான் போய் நாசமாக போயிடுறோம். நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, அதாவது வெல் செட்டில்டு. சில பேர் சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்கு கீழே ஆள் சேர்க்கறது. இந்த இப்போ நான் சொன்ன இதுலேயும் ஆள் சேர்க்கறது தான். இப்போ நான் வந்து எப்படின்னா அந்த ஐநூறுரூவா கொடுத்துட்டு ரெண்டு மூணு பேர் சேர்க்கணும். அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா போதும். நீங்கள் அதாவது நம்ம இந்த ஸ்கீம் எப்படின்னா அஞ்சு பேர் சேர்க்கணும். அஞ்சு பேர் சேர்த்தாலே ஐநூறுரூவா, ஒரு ஆள் சேர்த்தா ஐ நூறுரூவா, அஞ்சு பேர் சேர்த்தா ஐநூறுரூவா ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க ஆள் சேர்க்க சேர்க்க நம்மளுக்கு வந்துருக்கும். இது வந்து செயின் பிஸ்னஸ். இது வந்து ஒரு நிற்காது என்றைக்குமே. வந்து படிப்படியாக நம்மளுக்கு ஆள் சேர்க்குற மாதிரி இவங்க போடுற கணக்கு அவங்க முன்னேறிடுவாங்க. இது கேட்க முடியாது. ஏன்னா நன்கொடை தான் நம்ம கொடுக்குறோம், அவங்களையும் கேள்வி கேட்க முடியாது. எல்லாமே இந்த ஃபார்மாலிட்டிஸ் பாருங்கள். நன்கொடை அங்கே வந்து ப்ராடக்ட் வாங்குறோம், கணக்கு மேட்ச் ஆகுதுங்களா? இப்போ அடுத்தடுத்த கட்டம் ஒரு கட்டம் போய் ஸ்டாப் ஆகும்போது கடைசியாக வந்து சேர்ற அத்தனை லட்சம் பேரும் பாதிப்பாங்க. இல்லை ஸ்டாப் ஆகும். இது ஐநூறுரூவானாலும் பாதிப்பு பாதிப்பு தானே. இன்றைக்கி வருமானம் அதிகமாக உள்ளவங்களுக்கு ஐநூறுரூவா பாக்கெட் மணின்னுவாங்க. அவங்க என்னடா போய் வந்தால் ஐநூறுரூவா போயிடும் போச்சுடா அப்படின்வாங்க. அந்த மாதிரி அசால்ட்டாக போகிறவங்க இருப்பாங்க. அந்த ஐநூறுரூவா ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மண்ணுட்டி பிடிச்சி வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஐநூறுரூவா பெருசாக தெரியும். இதுதான் வாழ்க்கை. அதாவது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி பணத்தை கட்டி கட்டி ஏன் நம்ம வீணாக போகணுன்ற அதுதான் நான் சொல்ல வரேன். பார்த்தா அவங்களும் அடுத்து ப்ராடக்டாக இருக்கிறாங்களாம். சரிங்களா? எல்லாருமே அடுத்து ப்ராடக்ட் தான் இருக்கிறாங்களாம். அவரும் கோயம்புத்தூர் கம்பெனி. இங்கே நம்மளுக்கு எனக்கு நியூஸ் வந்து தென்காசியிலேருந்து தான் எனக்கு டீமு. இப்போ இப்படிலாம் பார்க்கும்போது எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்கே போய் முடியுதுன்றது யாருக்குமே தெரியல. ஏமாந்தவங்க அப்படியே வாயை பொத்திட்டு அப்படியே வெளியே சொல்ல முடியாதுல்ல, வெக்கப்படக்கூடிய விஷயம் இல்லை, அதனால் அப்படியே போயிடுறாங்க. இப்படி பார்த்தா பல கம்பெனி இது மாதிரி மூடிட்டு போகிறோம். கம்பெனி ஏகப்பட்டது சொல்லலாம். ஆ எங்கேருந்து எங்கேயும் முடிச்சு போடுறேன்னு சொல்லுங்க. ஏன்னா தரமான கம்பெனின்றது சொல்றதுக்கு இன்னைக்கு கம்பெனியே இல்லை. பணம் போட்டால் நல்ல கம்பெனி தான், யாராக இருந்தாலும். பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா எப்படிங்க நல்ல கம்பெனின்னு சொல்ல முடியும்? இல்லை நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்கள, ஆனால் நீங்கள் எதை வச்சு நல்ல கம்பெனின்னு சொன்னீங்க, இன்னைக்கு எதை வச்சு நல்ல கம்பெனி இல்லை? ஆமாம், பணம் தானே காரணம். பணம் வரும்ன்றது தானே நம்ம சேர்றோம். பணம் வந்தால் அது நல்ல கம்பெனி தான். ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்குது. ஸ்டாண்டர்டாக ஒருத்தங்க யார் ஸ்டாண்ட் பண்ணுறாங்களோ, அதாவது எல்லாமே காலகட்டங்கள் மூணு வருஷம் தான். அந்த மூணு வருஷத்துக்குள்ள ஆளை சேர்க்கறதுக்கு ஒரு வருஷம், அவங்க ப்ராஃபிட் பார்க்குறது ஒரு வருஷம், அடுத்த வருஷம் க்ளோசிங் அந்த எண்டிங் சேர்த்து முடிக்கிறது மூணு வருஷம் தான் லைஃப் டைமு. அது எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் இந்த ஆன்லைன் ப்ராஜெக்ட். அதனால் தயவுசெய்து ரெண்டு கை கூப்பிட்டே சொல்கிறேன் நான், முடிஞ்ச அளவுக்கு பத்து ரூபானாலும் உங்கள் துட்டு அது நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கிறது, அதை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்ல வரேன். என்ன மாதிரி இழந்துட்டு நிற்காதீங்க. ஆ அதுக்கு சொல்ல வரேன். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க. ஏதாவது இது என்னோட மனசில் உள்ள கருத்து. நீங்கள் எப்படி தான் சேருங்க, உங்கள் காசு அது எங்கே யாருக்கு தானம் பண்ணாலும் சரி, யாருக்கு கொண்டு கொட்டினாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். நான் அதுக்கெல்லாம் எந்த மாற்று கருத்தும் சொல்ல வரல. ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லியாக எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லுவான், தோளை தட்டி விடுறது மச்சான், அது நல்ல ஃப்ரெண்டா கெட்ட ஃப்ரெண்டா இப்படிலாம் பேச வரல. சரி, ரொம்ப எனக்கு பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு உரிமை உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, மச்சான் அது வேண்டான்னுவாங்க. நம்ம கொழுப்பு எடுத்துகிட்டு போய் திருப்பி விழுந்தா அதுக்கு யாரும் ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் என்னை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களை ஒரு வெல்விஷராக என்னை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கங்க. விவரம் தெரியாத ஒரு இடத்துல போய் பணத்தை போட்டுட்டு சிக்கி மாட்டிட்டு முழிக்காதீங்க. பத்து ரூபானாலும் உழைப்பு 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 தான். ம் அனாமத்தா வர காசுனா எங்கே வேணாலும் போயிட்டு போதுன்னு விட்டுட்டு போகலாம். அனாமத்தா வர அளவுக்கு யாருமே இந்த இதில் சேர மாட்டீங்க. ஏன்னா அதை நம்பவும் மாட்டாங்க. அனாமத்தா வரவங்க இன்னும் அவங்க மணி எப்படி ஏர்ன் பண்ணி கையில் வைக்கலாம்னு தான் நினைப்பாங்க ஒழிஞ்சு அடுத்தவன்ட்ட போட்டு மாட்டிட்டு முடிக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. இது உண்மை. மனசில் பட்டுச்சு சொன்ன சாமி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க, கழுவி ஊற்றுனாலும் ஊற்றிக்கிங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.